Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆறாம் வகுப்பு வரலாறு. ஸோ பாடம் பேர் பார்த்தீங்கன்னா இந்தியா மௌரியருக்கு பின்னர். ஸோ அந்த பாடத்தில் உள்ள முக்கியமான கொஸ்டின் எல்லாமே பார்க்க போகிறோம். மொத்தம் 15 கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்கு பின் தெற்கில் ஆட்சியை பிடித்தவர்கள். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா குசானர்கள், சுங்கர்கள், கண்வர்கள், சாதவாகனர்கள். ஸோ மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்கு அப்புறம் தெற்கு பகுதியில் ஆட்சியை பிடித்தவர்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சாதவாகனர்கள். ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. இதுவே ஃபர்ஸ்ட் உள்ள குசானர்கள் வந்து வடமேற்கு பகுதியில் வந்து ஆட்சி அமைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் சுங்கர்களும் கண்வர்களும் வடக்கு பகுதியில் வந்து ஆட்சி அமைச்சிருப்பாங்க. ஸோ தெற்கனா சாதவாகனர்கள், ஆந்திரர்னு சொல்லுவாங்க. அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின், சுங்க வம்சத்தை நிறுவியவர்? புஷ்யமித்ரர், அக்னிமித்ரர், வசுமித்ரர், வாசுதேவர். ஸோ சுங்க வம்சத்தை நிறுவியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா புஷ்யமித்ரர். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ இவர் வந்து யாருன்னா மௌரிய பேரரசு அதோடைய கடைசி அரசரான பிருகத்ரதா அவருடைய தளபதி தான் இந்த புஷ்யமித்ரர். இந்த புஷ்யமித்ரர் வந்து மௌரிய பேரரசுடைய கடைசி அரசர் பிருகத்ரதா அவரை வந்து கொன்னுட்டு தான் மகதத்தில் வந்து சுங்க வம்சத்தை வந்து நிறுவியிருப்பார். ஸோ நிறுவியவர் வந்து புஷ்யமித்ரர். அப்புறம் மூணாவது கொஸ்டின், ஹர்ஷ சரிதம் யாரால் எழுதப்பட்டது? காளிதாசர், அஸ்வகோசர், பாணபட்டர், பதஞ்சலி. ஸோ ஹர்ஷ சரிதம் இது வந்து யாரால் எழுதப்பட்டிருக்கும்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள பாணபட்டர் அவரால் தான் எழுதப்பட்டிருக்கும். அப்புறம் நாலாவது கொஸ்டின், அஸ்வகோசரால் படைக்கப்பட்டது. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மகாபாசியா, புத்த சரிதம், மத்தியமிக சூத்ரா, பிருகஸ்தகதா. ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா அஸ்வகோசரால் படைக்கப்பட்ட இலக்கியம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா புத்த சரிதம். செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் அஞ்சாவது கொஸ்டின், ஹதிகும்பா கல்வெட்டு யாரை பற்றி கூறுகிறது? பூமிமித்ரர், வாசுதேவர், காரவேலர், சிமுகா. ஹதிகும்பா கல்வெட்டு. ஸோ ஹதிகும்பா யானை குகை கல்வெட்டுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து யாரை பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கலிங்கத்து காரவேலர். ஸோ கலிங்க அரசர் வந்து காரவேலர், அவரை பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த ஹதிகும்பா யானை குகை கல்வெட்டில் இருக்குது. கலிங்கத்து காரவேலர் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்புறம் ஆறாவது கொஸ்டின், சாதவாகன வம்சத்தை நிறுவியவர். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சுசர்மன், சதகர்ணி, சிமுகா, கிருஷ்ணர். ஸோ சாதவாகனர்னா தெற்கில் வந்து ஆட்சியை வந்து அமைத்தவர்கள், ஆந்திரர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சாதவாகன வம்சத்தை நிறுவியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள சிமுகா. இவர் வந்து 23 வருஷம் அரசராக இருந்திருப்பாங்க அப்படின்னு புக்கில் போட்டிருக்கு. அப்புறம் ஏழாவது கொஸ்டின், பாமியான் பள்ளத்தாக்கு பெரும்பாலும் அறியப்படுவது. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அசோகரின் சிற்பத்திற்காக, மகாவீரரின் சிற்பத்திற்காக, புத்தரின் சிற்பத்திற்காக, கனிஷ்கரின் சிற்பத்திற்காக. ஸோ பாமியான் பள்ளத்தாக்கு ரொம்ப ஃபேமஸான பள்ளத்தாக்கு. ஸோ இங்கே வந்து யாரோட சிற்பம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புத்தருடைய சிற்பம் தான் இருக்கும். இது தற்போது எங்கே இருக்குன்னா ஆப்கானிஸ்தானில் இருக்குது. அப்புறம் எட்டாவது கொஸ்டின், சாகர்களின் தலைநகரம். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தட்சசீலம், சிர்காப், புருஷபுரம், மதுரா. ஸோ சாகர்களின் தலைநகரம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனில் உள்ள சிர்காப். அப்புறம் ஒன்பதாவது கொஸ்டின், குசானர்கள் பின்பற்றிய மதம். சமண மதம், புத்த மதம், வைணவ மதம், சீக்கிய மதம். ஸோ குசானர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பின்பற்றிய மதம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா புத்த மதம். செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் பத்தாவது கொஸ்டின், குசான அரசர்களில் தலை சிறந்தவர். முதலாம் கட்பிசஸ், இரண்டாம் கட்பிசஸ், கனிஷ்கர், சதகர்ணி. ஸோ குசான அரசர்களில் தலை சிறந்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கனிஷ்கர் தான். அவர் தான் குசான அரசர்களில் ஒரு தலை சிறந்த பேரரசர் கனிஷ்கர். இரண்டாம் அசோகர்னு கூட சொல்லுவாங்க. ஸோ புத்த சமயத்தை தான் குசான அரசர்கள் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அதில் கனிஷ்கர் பார்த்தீங்கன்னா எப்போ ஆட்சி அமைச்சிருப்பாங்கன்னா கிபி 78. ஸோ கிபி 78 தான் கனிஷ்கர் வந்து ஆட்சி அமைச்சிருப்பார். அப்புறம் 11வது கொஸ்டின், நான்காவது புத்த சமய மாநாட்டை கூட்டியவர். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அஜாதசத்ரு, காலசோகர், அசோகர், கனிஷ்கர். ஸோ நான்காவது புத்த சமய மாநாட்டை கூட்டியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கனிஷ்கர். ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ நான்காவது புத்த சமய மாநாட்டை கூட்டியவர் வந்து கனிஷ்கர். எங்கன்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் குண்டலவனம், அங்கே தான் கூட்டியிருப்பாங்க. ஸோ இதே ஃபஸ்ட்டு புத்த சமய மாநாடுனா அஜாதசத்ரு, செகண்டுனா காலசோகர், தேர்டுனா அசோகர், ஃபோர்த்து வந்து கனிஷ்கர்.
அப்போ நான்காவது புத்த சமய மாநாட்டை கூட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனிஷ்கர். எங்கன்னா காஷ்மீரில் குந்தலவனம். அப்புறம் 12வது கொஸ்டின், எந்த புத்த சமய மாநாட்டில் புத்தம் இரண்டாக பிளவுற்றது? ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா முதல் மாநாடு, இரண்டாம் மாநாடு, மூன்றாம் மாநாடு, நான்காம் மாநாடு. ஸோ இப்போ புத்த சமயம் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். என்னென்னா மகாயானம், ஹீனயானம். ஸோ மகாயானம்னா என்னதுன்னா புத்தருடைய உருவ வழிபாடை வந்து ஏற்றுக்கொண்டு புத்த சமயத்தை பின்பற்றுவாங்க, அவங்க தான் மகாயானம். இதுவே ஹீனயானம்னா என்னதுன்னா புத்தருடைய உருவ வழிபாடை வந்து பின்பற்ற மாட்டாங்க, ஆனால் அவங்களுடைய புத்தருடைய கொள்கைகளை மட்டும் பின்பற்றுவாங்க. ஸோ மகாயானம்னா உருவ வழிபாடு, ஹீனயானம்னா உருவ வழிபாடு வந்து கிடையாது. ஸோ இந்த ரெண்டாக பிரிஞ்சிருக்கும் புத்த சமயம். அது வந்து எந்த மாநாட்டில் பிரிஞ்சிருக்கும்னா நான்காம் மாநாட்டில் தான் பிரிஞ்சிருக்கும். ஸோ நான்காம் மாநாடு. அப்புறம் 13வது கொஸ்டின், குசானர்களின் தலைநகரம்? புருஷபுரம், மதுரா, சிர்காப், தட்சசீலம். ஸோ குசானர்களின் தலைநகரம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா புருஷபுரம். குசானர்களுடைய ஆரம்ப கால தலைநகரமாக காபூல் இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இவங்க தலைநகரத்தை புருஷபுரத்துக்கு மாற்றியிருப்பாங்க. ஸோ புருஷபுரம்னா என்னதுன்னா பெசாவர். புருஷபுரம், பெசாவர் ரெண்டுமே ஒன்று தான். அப்புறம் 14வது கொஸ்டின், மௌரிய பேரரசின் கடைசி அரசர். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அசோகர், பிந்துசாரர், பிருகத்ரதா, அக்னிமித்ரர். ஸோ மௌரிய பேரரசுடைய கடைசி அரசர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள பிருகத்ரதா. இவரை கொன்னுட்டு தான் புஷ்யமித்ரர் வந்து சுங்க வம்சத்தை வந்து நிறுவியிருப்பார். அப்புறம் கடைசி கொஸ்டின், சாதவாகனர்கள் தென்னிந்தியாவில் டேஸ் வருடங்கள் ஆட்சி புரிந்தனர். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 300 ஆண்டுகள், 350 ஆண்டுகள், 400 ஆண்டுகள், 450 ஆண்டுகள். ஸோ சாதவாகனர்கள் வந்து தென்னிந்தியாவில் எவ்வளோ வருஷம் ஆட்சி புரிஞ்சிருப்பாங்கன்னா 450 வருஷம் ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. 4.5 நூற்றாண்டு, 450 வருஷம் சாதவாகனர்கள் தென்னிந்தியாவை வந்து ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் 450 ஆண்டுகள் தான் சரியான விடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.